ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து பிஎஸ்என்எல் சிம் வச்சுருக்கவங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து இப்போ ஃபோர் ஜி வந்து ஆக்டிவேஷன் பண்ணிட்டாங்க. அந்த ஆக்டிவேஷன் பண்ணியிருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து ஃபோர் ஜி அதுக்கப்புறம் வந்து வோல்ட்டு இன்னும் வந்து ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கும். அது எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபோர் ஜி டவர் வந்து எந்தெந்த ஏரியாவில் கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருந்தேன் இதுக்கு முன்னாடி. அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்துங்க. உங்கள் ஏரியாவில் ஃபோர் ஜி வருதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் செல்ஃபோனை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து பிஎஸ்என்எல் சிம் வந்து எந்த ஸ்லாட்டில் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துங்க. ஃபஸ்ட்டு ஸ்லாட்டாக செகண்ட் ஸ்லாட்டான்னு பார்த்துங்க. நம்ம வந்து அதுலேருந்து ஒரு மெசேஜ் அனுப்பணும். என்னோடய மொபைலில் வந்து நான் வந்து செகண்ட் ஸ்லாட்டில் போட்டிருக்கேன். இது மாதிரி உங்கள் செல்லில் நீங்கள் எந்த ஸ்லாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. அதில் மெசேஜ் அனுப்புகிற ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நியூ மெசேஜ் அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு அதில் ரெசிபியன்ட் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு நம்பருக்கு வந்து நம்ம வந்து இப்போ மெசேஜ் அனுப்பணும். என்ன நம்பர்னால் five three seven double three அப்படிங்கிற நம்பரை அனுப்பிக்கிங்க. அதாவது அஞ்சு மூணு ஏழு மூணு மூணு அப்படிங்கிற நம்பருக்கு நம்ம வந்து எப்படி அனுப்பணும்னா, ஏசிடி விஓஎல்டிஇ அப்படிங்கன்னு நம்ம டைப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எந்த சிம்மில் வந்து நம்ம பிஎஸ்என்எல் சிம் இருக்கோ அந்த இதை செலக்ட் பண்ணி, இப்போ பிஎஸ்என்எல் மொபைல்னால் பிஎஸ்என்எல்ல செலக்ட் பண்ணி இந்த மெசேஜை வந்து அதுக்கு வந்து நம்ம அனுப்பணும். இப்போ நம்ம அந்த மெசேஜை வந்து நம்ம அனுப்பிட்டோம். ஏசிடி விஓஎல்டிஇ அப்படின்னு நம்ம கேப்ஸில் அடித்து five three seven double three அப்படிங்கிற நம்பருக்கு நம்ம வந்து பிஎஸ்என்எல் மொபைலேருந்து நம்ம மெசேஜ் அனுப்பிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து மறுபடியும் நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், மெசேஜ் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மறுபடியும் மெசேஜ் வரும். Your request received, please wait for reply S M S அப்படின்னு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து வோல்ட் வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணிடுவாங்க. இப்போ எனக்கு வந்து நான் காலையில் வந்து நான் வந்து வோல்ட் ஆக்டிவேஷனுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தேன். எனக்கு வந்து மதியம் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு எப்படி ஆக்டிவேஷன் ஆனவுமே நம்மளுக்கு வந்து அந்த பிஎஸ்என்எல் டவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல விஓஎல்டி அப்படின்னு வந்து மாறிடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃபோர் ஜி நெட் வர்றதுக்கு இப்போ வந்து உங்களோட மொபைல் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் செட்டிங்குள்ளே போய் SIM card and mobile network செட்டிங்னு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் பிஎஸ்என்எல் மொபைல் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு ப்ரிப்பேர் நெட்வொர்க் டைப் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ப்ரிஃபர் எல் எல்டிஇ அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இது இதே வந்து ஃபைவ் ஜி மொபைலாக இருந்தால் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அப்படின்னு இருக்கும். நீங்கள் வந்து ஃபோர் ஜி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து யூஸ் விஓஎல்டின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்போ வோல்ட்டு ஆக்டிவேஷன் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து வோல்ட் வாய்ஸ் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஃபோர் ஜி நெட்டு இருந்ததுன்னா உங்கள் ஏரியாவில் ஃபோர் ஜி நெட்டு டவர் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஜி நெட்டு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.